வணக்கம், இது Tamil Vazhikatral.
வணக்கம், நான் ஹேமா. இது என்னோட Tamil Vazhikatral aangila ilakkanathukaana நேரம். இப்போ future perfect tense. Future perfect டென்ஸ்லேயே future அப்படின்னா என்னது? வருங்காலம், இனிதான். ஸோ நம்ம குறிப்பிடுற செயல் இனிதான் நடக்கணும். ஓகேயா? பர்ஃபெக்ட் அப்படின்னா என்னது? ஏற்கனவே முடிஞ்சிரு, ஏற்கனவே முடிஞ்ச செயல். ஸோ வருங்காலத்தில் ஏற்கனவே முடிஞ்ச செயலை future perfect டென்ஸில் சொல்லுவோம். அந்த ஏற்கனவே முடிஞ்ச செயலுக்கு சொல்லணும் அப்படின்னா எதுக்கு முன்னாடி முடிஞ்சது அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும் இல்லையா? அப்போ எந்த விஷயத்துக்கு முன்னாடி முடிஞ்சது அப்படிங்கிறது எதிர்காலத்தில் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு முன்னாடி, அல்லனா எதிர்காலத்தில் ஒரு குறிப்பிட்ட செயலுக்கு முன்னாடி முடிஞ்சிட்ட நம்ம குறிப்பிடக்கூடிய செயல் தான் future perfect tense. ஒரு செயல் நம்ம குறிப்பிடுறோம் அப்படின்னா அந்த செயல் ரெண்டு விஷயத்துக்கு முன்னாடி நடந்திருக்கணும். ஒன்று, குறிப்பிட்ட நேரத்துக்கு முன்னாடி நடந்திருக்கணும். எது? வருங்காலத்தில், ஃப்யூச்சர் டென்ஸில், எதிர்காலத்தில் குறிப்பிட்ட நேரத்துக்கு முன்னாடியே அந்த செயல் நடந்து முடிஞ்சிருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா இன்னொரு செயல் குறிப்பிட்ட செயலுக்கு முன்னாடியே நம்ம மென்ஷன் பண்ணுற செயல் நடந்து முடிஞ்சிருக்கணும். இப்படி நடந்து முடிஞ்சிருக்கக்கூடிய செயல் நம்ம இன்னைக்கு கேட்டகரிக்கு அது வராது, ஃப்யூச்சரில் நடக்கக்கூடிய ஒரு செயல். அதனால தான் அது future perfect tense. This tense helps to express an action that will be completed before a specific time in the future. Before a specific time in the future. ஃப்யூச்சரில் ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு முன்னாடி, or before another specific action. இல்லைனா இன்னொரு குறிப்பிட்ட செயலுக்கு முன்னாடி, குறிப்பிட்ட நேரத்துக்கு முன்னாடி, வருங்காலத்தில் குறிப்பிட்ட நேரத்துக்கு முன்னாடி, வருங்காலத்தில் குறிப்பிட்ட செயலுக்கு முன்னாடி நம்ம குறிப்பிடக்கூடிய செயல் நடந்து முடிஞ்சிருந்ததை குறிக்கிறது, நடந்து முடிஞ்சிட்டதை குறிக்கிறது future perfect tense. அதாவது இப்போது உதாரணமாக அடுத்த வாரமோ இல்லை அடுத்த மாதமோ அடுத்த வருடமோ இல்லைன்னா அடுத்த நாளோ கூட முடியக்கூடிய வரக்கூடிய ஒரு நேரத்தை அந்த நேரத்துக்கு முன்னாடியே அந்த நேரத்துலேருந்து நம்ம திரும்பி பார்க்குறோன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இன்றைக்கி நம்ம இருக்கோம், ப்ரெசண்ட்டில் இருக்கோம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட நேரம், அந்த குறிப்பிட்ட நேரங்கிறது அடுத்த வாரமோ அடுத்த மாதமோ அடுத்த வருடமோ அடுத்த நாளோ இருக்கலாம். அங்கேருந்து நம்ம திரும்பி பார்க்குறோம். அப்படி திரும்பி பார்க்கும்போது ஒரு செயல் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அது future perfect tense.
இப்போ ஸ்ட்ரக்சர் எப்படி வரும்னு பார்க்கலாம். ஃப்யூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸில் ஃப்யூச்சர் இருக்குது. ஸோ யூஸ்வலாக நம்ம வில் இல்லைன்னா ஷால் பயன்படுத்தணும். ஃப்யூச்சர் இருந்தால் வில் இல்லைன்னா ஷால் பயன்படுத்தணும். பர்ஃபெக்ட் அப்படின்னா அது முடிஞ்சிட்ட செயல். ஸோ நம்ம எப்போவுமே பர்ஃபெக்ட்டுக்கு என்னெல்லாம் பயன்படுத்துவோம்? ப்ரெசண்ட்டாக இருந்தால் have has, பாஸ்ட்டாக இருந்தால் ஹேட் யூஸ் பண்ணுவோம். இப்போ வந்து இது ஃப்யூச்சர், ஃப்யூச்சரில் ஹேஸும் வராது ஹேடும் வராது. ஓகேயா? ஸோ have மட்டும்தான் வரும். பர்ஃபெக்ட் அப்படிங்கிறதுக்கு நம்ம இங்கே ஹேவ் மட்டும் பயன்படுத்திக்கிறோம். யூஸ்வலாக ஹேவ் பக்கத்தில் என்ன வரும்? தேர்ட் ஃபார்ம் தான் வரும். ஓகேயா? ஸோ ஃப்யூச்சருக்கு வில்லும் ஷாலும், பர்ஃபெக்ட்டுக்கு have plus third form. மூணையுமே கனெக்ட் பண்ணுங்கள். Will shall have plus third form. அப்போ ஃபார்ம் எப்படி வரும்? அதாவது சென்டென்ஸ் ஃபார்மேஷன் எப்படி வரும்? வேர்ப் இருக்கிற பிளேஸில் will have plus third form அப்படின்னு வரும். ஏதாவது ஒரு செயல் நடந்தால் அந்த செயலோட ஃபஸ்ட்டு ஃபார்ம் செகண்ட் ஃபார்மை விட்டுட்டு தேர்ட் ஃபார்ம் மட்டும் போடணும். அதுக்கு முன்னாடியே வில்லும் ஹேவும் வரும். ஓகேயா? அதாவது இந்த தேர்ட் ஃபார்ம் மட்டும்தான். Asked, begun, got, done, eaten அப்படிங்கிற அந்த தேர்ட் ஃபார்மில் வரக்கூடிய அந்த செயல்பாடுகள் எல்லாமே வந்து ஃப்யூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸில் வரும். ஏன்னா பர்ஃபெக்ட்னாலே பாஸ்ட் பார்ட்டிசிபிள் தேர்ட் ஃபார்ம் தான் யூஸ் பண்ணணும். ஓகே, இப்போ உதாரணம் பார்க்கலாம். ஃபினிஷ் அப்படிங்கிற ஒரு வேர்பை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த ஃபினிஷோட third form finish, finished, finished, third ஃபார்மை ஃபினிஷ் கொண்டு வரணும். ஸோ அதுக்கு முன்னாடி will have சேர்க்கணும். Will have plus finished. எடுத்துக்காட்டு, I will have finished my school life. நான் என்னோடய பள்ளி வாழ்க்கையை முடித்திருப்பேன். Will have finished அப்படிங்கிறது இங்கே ஃப்யூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸோட ஃபார்ம். நான் என்னோடய பள்ளி வாழ்க்கையை முடித்திருப்பேன் அப்படிங்கிறது ஒரு சென்டென்ஸ். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம என்ன அதை பேசி அந்த பேசுகிறோட தொடர்ச்சி எப்படி இருக்கும்? நான் அடுத்த வருஷத்தில் இந்நேரம் வந்து என்னோடய பள்ளி வாழ்க்கையை முடிச்சிருப்பேன், அடுத்த மாதத்தில் இந்நேரம் முடிச்சிருப்பேன் அப்படின்னு சொல்கிறது. ஸோ அந்த ஸ்பெசிஃபிக்காக அந்த நேரம் சொல்லி இந்த டைலாக்கை வந்து சொல்லணும். அப்போ ஃப்யூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸில் வரும். இன்னொரு எடுத்துக்காட்டு, will have plus eaten. Eat அப்படிங்கிறதுக்கு third form eaten, eat, ate, eaten, eaten third form வச்சாச்சு. அதுக்கு முன்னாடி will have. So I will have eaten. அந்த will have eaten அப்படிங்கிறது தான் இதோட ஃபார்மேஷன். ஓகேயா? So I will have eaten dinner. நான் வந்து இரவு உணவை சாப்பிட்ருப்பேன். I will have eaten dinner, நான் இரவு உணவு சாப்பிட்ருப்பேன். எப்போது? Before you arrive. You arrive அப்படிங்கிறது நீ வருவ அப்படின்னு அர்த்தம். பிஃபோர் you arrive, நீ வருவதற்கு முன்பே. பிஃபோர்னா முன்பே, நீ வருவதற்கு முன்பே அப்படின்னு அர்த்தம். நீ வர்றதுக்கு முன்னாடியே நான் நைட் சாப்பாடை சாப்பிட்ருப்பேன் அப்படின்னு சொல்கிறது. அதாவது இன்னும் நைட்டும் வரல, அந்த நைட்டு சாப்பாடை நம்ம சாப்பிடவும் ஆரம்பிக்கலை, நீயும் வரல. ஆனால் நம்ம சொல்கிறது எப்படி? எதிர்காலத்தில் இப்படி நடக்கும் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ நீ வர்றதுக்கு முன்னாடி நான் சாப்பிட்டு முடிச்சிருப்பேன். அப்போ இந்த இடத்துல காலம்ங்கிறது என்னது? பிஃபோர் you arrive அப்படிங்கிறது தான் காலம். ஓகேயா? ஆக்ஷன், செயல்பாடு எது? I will have eaten dinner. நான் இரவு உணவை சாப்பிட்ருப்பேங்கிறது செயல்பாடு. அந்த செயல் முடிஞ்சிருக்கும் எப்போது? பிஃபோர் you arrive, நீ வந்து வர்ற நேரத்துக்கு முன்னாடி. ஸோ அந்த நேரத்துக்கு முன்னாடி, குறிப்பிட்ட நேரத்துக்கு முன்னாடியே முடிஞ்சிட்ட ஒரு செயலை நம்ம சொல்கிறது.
ஓகே, இப்போ I, we, you, he, she, it, they அந்த எல்லா ப்ரனவுன்லேயும் வந்து இது எப்படி வரும் அப்படின்னா, I will have eaten, நான் சாப்பிட்ருப்பேன். We will have eaten, நாம் சாப்பிட்ருப்போம். You will have eaten, நீங்கள் சாப்பிட்டு இருப்பீர்கள். முன்னாடி நிற்கிறவங்கள பார்த்து சொல்கிறது. You will have eaten. He will have eaten, அவர் சாப்பிட்டிருப்பார், இல்லைனா அவன் சாப்பிட்டிருப்பான் அப்படி சொல்கிறது. She will have eaten, அவள் சாப்பிட்டிருப்பாள். It will have eaten, அது சாப்பிட்டிருக்கும். They will have eaten, அவர்கள் சாப்பிட்டிருப்பார்கள். இந்த pronoun I, we, you, he, she, it, they எல்லாத்துலேயுமே எதுவுமே சிங்குலர் ப்ளூரல்லாம் நம்ம பார்க்குறதே இல்லை. பொத்தாம் பொதுவாக எல்லாத்துக்குமே வில்லு தான் போடுறோம். ஏன் ஷால் போடலை அப்படின்னா, ஷாலுங்கிறது கட்டாயமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயத்துக்கு தான் ஷால் போடுவாங்க. எதிர்காலத்தில் ஏதுமா நிச்சயம் இல்லை, எதிர்காலத்தில் நிச்சயமே இல்லை. நாளைக்கு என்ன நடக்கும், அடுத்த நிமிஷம் என்ன நடக்கும்னு தெரியாது. ஆனால் ஒரு கெஸ்ஸிங்கில் நம்ம சொல்லுவோம். ஸோ எப்போவுமே வந்து ஃப்யூச்சர் அப்படின்னாலே நம்ம வில் வந்து போடுறது. முன்னாடிலாம் வந்து எழுத்தில் வந்து ஷால், will shawl அப்படிங்கிறது ஒரு இருக்கும். ஐ விக்கு நம்ம ஷால் தான் போடுவோம் அப்படிங்கிற ஒரு ரூல் இருக்கும். ஆனால் வந்து இப்போல்லாம் வந்து ரிட்டர்ன்லேயுமே வில்லு தான், எல்லாத்துக்குமே வந்து நம்ம வில்லு தான். ஷாலுங்கிறது நமக்கே நிச்சயமாக இது சர்டனாக நடக்கும் அப்படின்னு நிச்சயம் இருந்தால் தான் ஷால் யூஸ் பண்ணுறது. So will have plus third form. ஓகேயா? சரி, இப்போது நம்ம குறிப்பிட்ட டைம் குறிப்பிட்ட டைம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த குறிப்பிட்ட டைமுக்கு அடையாள கீவேர்டு மாதிரி என்ன, இது கீவேர்டுங்கிற கேட்டகரியில் வராது. ஆனால் என்ன அந்த நேரத்தை மென்ஷன் பண்ணுற விதம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பை the time. அந்த சென்டென்ஸில் பை the time அப்படின்னு வந்திருக்கணும். இது வந்து ஃப்யூச்சருக்கு தான் வரும், இப்போ பாஸ்ட்டுக்கு வராது ப்ரெசண்ட்டுக்கு வராதுங்கிறதுலாம் இல்லை. பை the time எல்லா நேரமும் வரும். ஆனால் நம்ம அந்த சென்டென்ஸை ஒரு அமைக்கிறதுக்காக பயன்படுத்துகிற குறிப்பு தான் இது. அதனால் இது கீவேர்டு கேட்டகரியில் வராது. சும்மா அந்த நேரத்தை குறிக்கிறதுக்காக நமக்கு பயன்படுத்துகிற அந்த வார்த்தை பை the time அப்படின்னா அந்த நேரத்தில் அப்படின்னு அர்த்தம். அந்த நேரத்தில், அதாவது நீ வந்து பிஃபோர் you அரைவ்னு சொல்கிற இல்லையா, அந்த நேரத்தில் நீ வர்றதுக்கு, அந்த நேரத்தில் நீ பார்க்கறதுக்கு, அந்த நேரத்தில் நான் சொல்கிற அந்த நேரத்தில் ஒரு செயல் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறது. பை the time அப்படின்னா அந்த நேரத்தில் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது பை then. By தென் அப்படின்னா அதற்குள், தென் அப்படின்னா அப்பொழுது, பை தென் அப்படின்னா அதற்குள், பை 5:30 அப்படின்னா 5:30க்குள்ளே அப்படின்னு அர்த்தம். பை ஃப்ரைடே அப்படின்னா வெள்ளிக்கிழமைக்குள்ளே, ஃப்ரைடேக்குள்ளே அப்படின்னு அர்த்தம். பை நெக்ஸ்ட் வீக்காக இருக்கலாம், இல்லை பை நெக்ஸ்ட் மந்த்தாக இருக்கலாம், இல்லை by next year, by next summer, ஏதோ ஒன்று பை நெக்ஸ்ட் போட்டு அதுக்கு அடுத்தது. So by the time, by then, by அந்த time, correct time, by Friday, by next, இந்த மாதிரிலாம் கொடுத்தா அது நேரத்தை குறிக்கிறதுக்காக நம்ம போடுற விஷயம் அப்படின்னு அர்த்தம். ஓகேயா? சரி, இப்போ எக்ஸாம்பிள் அதுக்கே பார்க்கலாம்.
வேர்ப் எடுத்துக்கலாம். அதாவது கம், ஸ்டார்ட், பில்ட் அப்படிங்கிற வேர்ப்லாம் நம்ம எடுத்துக்கலாம். உதாரணம், I will have come. இந்த இடத்துல will have, have பக்கத்தில் இருக்கிற கம் வந்து third form come, come, came, come, அந்த மூணாவது கம். ஓகேயா? I will have come to India. நான் இந்தியா வந்து வந்திருப்பேன், வந்துடுவேன், நான் இந்தியா வந்துடுவேன். எப்போது? By next month. Next மந்த்னா அடுத்த மாதம், பை நெக்ஸ்ட் மந்த்னா அடுத்த மாதத்துக்குள்ளே. பை நெக்ஸ்ட் மந்த் அடுத்த மாதத்துக்குள்ளே I will have come to India. இந்த will have come அப்படிங்கிற அந்த வார்த்தை, அந்த வேர்பு மட்டும்தான் இது ஃப்யூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ்னு நமக்கு காட்டி கொடுக்குது. Okay, I will have come to India by next month. அடுத்தது, Dev will have started to his work by this weekend. அதாவது தேவ் தனது வேலையை தொடங்குவார். அந்த தொடங்குதல் ஆகிய செயல் முடிஞ்சிருக்கும். எப்போது? By this weekend. This weekend இந்த வார இறுதியில், பை this weekend இந்த வார இறுதிக்குள். ஸோ இந்த வார இறுதிக்குள் தேவ் தனது வேலையை தொடங்குவார், இல்லைன்னா தொடங்கி இருப்பார். அந்த செயல் முடிஞ்சிருக்கும். எப்போது? வீக்கெண்டுக்குள்ளே. They will have built their house. Build, built, built. They will have built their house. அவங்க வீட்டை கட்டிடுவாங்க. அந்த கட்டிடுவாங்க, கட்டி முடிச்சிருவாங்க அப்படிங்கிறது முடிஞ்சது. எப்போ முடிஞ்சிருக்கும்? பை நெக்ஸ்ட் ஜூலை, அடுத்த ஜூலைக்குள்ளே, வர்ற ஜூலைக்குள்ளே. ஓகேயா? ஜூலைக்குள்ளே அந்த வீட்டை அவங்க கட்டி முடிச்சிருவாங்க. They will have built. சரி, இப்போ இவ்வளோ நேரம் வந்து நேரத்துக்கு முன்னாடி பார்த்தோம், குறிப்பிட்ட நேரத்துக்கு முன்னாடி பார்த்தோம். இனி மற்றொரு செயலுக்கு முன்னாடிங்கிறது இன்னொரு விஷயமும் இருக்குது இல்லையா? அதை எப்படி வந்து மென்ஷன் பண்ணுறது அப்படின்னா, நான் ஏற்கனவே மென்ஷன் பண்ணியிருப்பேன், பிஃபோர் you arrive அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பிஃபோர் அப்படின்னா முன்னாடி அப்படின்னு அர்த்தம். ஒரு செயலுக்கு முன்னாடி அப்படின்னா அந்த முன்னாடிங்கிறதுக்கு பிஃபோர் நம்ம யூஸ் பண்ணுறோம். செயலுங்கிற இடத்துல என்ன செயலோ அது போடணும். ஓகே, அது தொடர்புடைய செயல், தொடர்புடைய ஒரு சிம்பிள் ப்ரெசன்ட் tense வாக்கியம் இதில் வரலாம். ஓகே, அது என்ன ப்ரெசன்ட் tense? இது future perfect tense இல்லையா? அப்படின்னா ஃப்யூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸுக்கு தான் நம்ம ஒரு ஃபார்ம் கொடுக்குறோம். என்னது? Will have plus third form. ஆனால் அது தொடர்ந்து வரக்கூடிய மற்றொரு செயல் சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் இருக்கணும். நல்லா கவனிங்க, before plus simple present tense. Before plus ஒரு செயல், அந்த செயல் சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் தான் இருக்கணும். ஏதாவது ஒரு subject, I, we, you, he, she, it, they, ஏதாவது ஒரு சப்ஜெக்ட்டு பக்கத்தில் ஃபஸ்ட்டு ஃபார்ம் வேர்ப், அதாவது சிம்பிள் ப்ரெசன்ட் tense வேர்பில் இருக்கணும். பிஃபோர் ப்ளஸ் ஏதேனும் ஒரு செயல் அப்படிங்கிறது. இது இப்படிலாம் இருக்கலாம். Before I finish, I finish அப்படிங்கிறது simple present tense. I finish அதுக்கு முன்னாடி before, before plus simple present tense. நான் முடிக்கிறதுக்கு முன்னாடி, பிஃபோர் I finish நான் முடிக்கிறதுக்கு முன்னாடி. Before we eat, we eat சாப்பிட்றது, பிஃபோர் we eat சாப்பிட்றதுக்கு முன்னாடி.
Before you come, you come வர்றதுக்கு முன்னாடி, நீ வர்றதுக்கு முன்னாடி. ஓகே, பிஃபோர் you come, நீ வர்றதுக்கு முன்னாடி. பிஃபோர் he cheese, சீங்கிறது பார்க்கறது, he cheese அவர் பார்க்கறது, பிஃபோர் அவர் பார்க்குறதுக்கு முன்னாடி. ஓகேயா? ஸோ இதெல்லாம் வந்து ஃப்யூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸில் வரும். பிஃபோர் she place, விளையாடுவதற்கு முன்னால். பிஃபோர் they watch, அவர்கள் கவனிப்பதற்கு முன்னால். வாட்ச் அப்படின்னா கவனித்தல். First form watch, watched, watched, first form போடுறது. ஓகே, பிஃபோர், பிஃபோர் ப்ளஸ் ஒரு சென்டென்ஸ், சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில். ஸோ they watch, அவங்க கவனிக்கிறதுக்கு முன்னாடி. ஃப்யூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ்னால் ரெண்டு விஷயத்துக்கு முன்னாடி, அதாவது ஒரு குறிப்பிட்ட கால நேரத்துக்கு முன்னாடி ஒரு செயல் முடிஞ்சிருக்கணும், இல்லைன்னா மற்றொரு செயலுக்கு முன்னாடி முடிஞ்சிருக்கணும். இப்போ குறிப்பிட்ட கால நேரத்துக்கு என்னெல்லாம் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுறதுன்னு பார்த்துட்டோம். இப்போது பிஃபோருங்கிற அந்த வார்த்தை வந்து மற்றொரு செயலுக்கு முன்னாடி யூஸ் பண்ணுறதையும் நம்ம பார்த்துட்டோம். இப்போ பிஃபோர் வச்சு இன்னும் எக்ஸாம்பிள்லாம் பார்க்கலாம். They will have left. Leave, left, left. லெஃப்ட்டுங்கிறது third form. Will have left. They will have left for their home town. Home town அப்படின்னா சொந்த ஊர். அவங்க சொந்த ஊருக்கு போயிடுவாங்க. இனிமேல் தான் நடக்க போகுது future perfect tense. ஆனால் அவங்க போயிடுவாங்க, அந்த செயல் முடிஞ்சிடும். எப்போது? பிஃபோர் we arrive, நாங்கள் வர்றதுக்கு முன்னாடியே, அந்த செயலுக்கு முன்னாடி, நாங்கள் வர்ற அந்த செயலுக்கு பிஃபோர் முன்னாடியே அவங்க சொந்த ஊருக்கு போயிடுவாங்க. அடுத்தது the meeting will have started. Start, started, started, third form. Will have plus third form. Will have started. The meeting will have started. The கூட்டம், அந்த கூட்டம் தொடங்கி இருக்கும். எப்போ? By the time Ram gets here. Ram gets here அப்படிங்கிறது ராம் இங்கே வந்துடுவார். ஓகே, ராம் கெட்ஸ் ஹியருங்கிறது ராம் இங்கே வருவார். பை the time வர்ற அந்த நேரத்தில், பை the time வர்ற அந்த நேரத்துக்குள்ளே, யார் வர்றதுக்குள்ளே? ராம் இங்கே வர்றதுக்குள்ளே. இப்போ ராம் வர்றதுங்கிறது தான் செயல். பை the time அப்படிங்கிறது அந்த செயலோட நேரம். ராம் இங்கே வர்ற நேரத்துக்குள்ளே என்ன நடந்திருக்கும்? மீட்டிங் தொடங்கியிருக்கும். The meeting will have started. அடுத்த sentence, the kids will have slept. Sleep, slept, slept, third form. Will have slept. The kids will have slept. குழந்தைங்க தூங்கியிருப்பாங்க. The kids will have ஸ்லெப்ட்னா என்னது? குழந்தைங்க தூங்கியிருப்பாங்க. எப்போ? Before their uncle come. Their uncle come அப்படிங்கிறது அவங்க மாமா வராரு. பிஃபோர் அப்படிங்கிறது அவங்க மாமா வர்றதுக்கு முன்னாடி. அவங்க மாமா வர்றதுக்கு முன்னாடியே அந்த கிட்ஸ், அந்த குழந்தைங்க தூங்கியிருப்பாங்க. சரி, இப்போ குறிப்பிட்ட நேரமும் பார்த்தாச்சு, குறிப்பிட்ட செயலும் பார்த்தாச்சு. இந்த ரெண்டுத்துக்கும் முன்னாடியே நடக்கிற ஒரு செயல் தான் என்னது? Future perfect tense.
இப்போ இன்னும் சில எக்ஸாம்பிள் பார்க்கணும் அப்படின்னா, I think all the plants, நான் நினைக்கிறேன் எல்லா பிளான்ஸும் will have grown, வளர்ந்துருக்கும். எப்போது? Before I return. ஐ ரிட்டர்ன்கிறது நான் திரும்பி வருவேன். பிஃபோர் I ரிட்டர்ன்னா நான் திரும்பி வர்றதுக்கு முன்னாடியே என்ன நடந்திருக்கும்? Will have grown, வளர்ந்துருக்கும். Will have plus third form. க்ரோன்கிறது grow, grew, grown, வளர்ந்துருக்கும். அது நான் நினைக்கிறேன். I think all the plants, நான் நினைக்கிறேன் நான் திரும்பி வர்றதுக்கு முன்னாடியே இந்த செடிலாம் நல்லா வளர்ந்துருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. அடுத்தது Sita will have arrived. Sita வந்திருப்பா. எப்போது? பை 4 PM, 4 மணிக்குள்ளே. பைனா குள்ளே அப்படின்னு அர்த்தம். பை 4 PM குள்ளே வந்திருப்பா. சீதா 4 மணிக்குள்ளே வந்திருப்பா. அடுத்தது பை the time, அந்த நேரத்தில் என்ன ஆகும்? They will have won the match, போட்டியில் வெற்றி பெற்றிருப்பார்கள். Will have won, win, won, won. Will have plus third form. They will have won the match, அவர்கள் போட்டியில் வெற்றி பெற்றிருப்பார்கள். எப்போ? பை the time, அதற்குள். பை the time அப்படின்னா அதற்குள் அப்படின்னு அர்த்தம். அவங்க அதுக்குள்ளே போட்டியிலே வெற்றி பெற்றிருப்பாங்க. நீ ஆஃபீஸ் முடிஞ்சு வந்து மீட்டிங்லாம் முடித்து மேட்சை பார்க்க வர்றதுக்குள்ளே போட்டியிலே அவங்க ஜெயிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்கிறது. Okay, by the time they will have won the match. அடுத்தது in the next few years. Few இயர்ஸ்னால் கொஞ்சம் வருஷம். இன் the next few இயர்ஸ்னால் கொஞ்சம் வருஷத்தில், இனி வரக்கூடிய சில ஆண்டுகளில், அடுத்த சில ஆண்டுகளில் என்னாகும்? Our city will have changed, நமது நகரம் மாறி இருக்கும். Will have changed, will have plus third form, will have plus third form. Change, changed, changed. நம்ம சிட்டி மாறி இருக்கும். எப்போது? இனி அடுத்த சில ஆண்டுகளில் நம்ம சிட்டி மாறி இருக்கும், குறிப்பிட்ட சில ஆண்டுகளில். சரி, இப்போ எக்ஸசைஸ் வரலாம். I dash by then. By then அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த நேரத்துக்குள்ளே, அதற்குள்ளே. ஐ டேஷ் ப்ராக்கெட்டில் லீவ் இருக்குது, அதற்குள் நான் கிளம்பி விடுவேன். லீவ் இருக்குது, லீவ், லெஃப்ட், லெஃப்ட். ஓகே, அடுத்தது you dash the bill by the time the item arrives. By the time அப்படின்னா அந்த நேரத்துக்குள்ளே அப்படின்னு அர்த்தம். தி ஐட்டம் அரைவ்ஸ், அந்த ஐட்டம், அந்த பொருள் அரைவ்ஸ் வர்றது. ஓகேயா? ஸோ பொருள் வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் பில் பெற்றிருப்பீர்கள். ரிசீவ் ப்ராக்கெட்டில் RECEIVE, receive அப்படின்னு அர்த்தம். Receive, received, received, third form. So பில்லை நீங்கள் வாங்கியிருப்பீங்க, பெறுதல் அப்படின்னு அர்த்தம். ரிசீவ்னா பெறுதல்.
பொருள் வர்றதுக்கு முன்னாடியே நீங்கள் பில் வாங்கியிருப்பீங்க. By dash the bill by the time the item arrives. Future perfect tenseல் will have plus third form வரணும். அடுத்தது மூணாவது, he dash all about it by Monday. Monday அப்படின்னா திங்கக்கிழமை, பை மண்டேனா திங்கக்கிழமைக்குள்ளே. ப்ராக்கெட்டில் forget, forget first form, forgot, forgotten. Okay, third form. திங்கக்கிழமைக்குள் அனைத்தையும் மறந்து விடுவார். He dash all about it by Monday. திங்கக்கிழமைக்குள் அனைத்தையும் மறந்து விடுவார். அடுத்தது by the time train arrived. By the time அப்படின்னா அந்த நேரத்துக்குள்ளே, ட்ரெயின் அரைவ்டு அதாவது ரயில் வர்றதுக்குள்ளே. தே டேஷ் தேர் ப்ராக்கெட்டில் reach, REACH, reach first form, reach, reached, reached third form. ரயில் வருவதற்குள் அவர்கள் அங்கு சென்றடைவார்கள். அடுத்தது நெக்ஸ்ட் மே, மே மாதம்னா நெக்ஸ்ட் மேங்கிறது அடுத்த மே மாதத்துக்குள்ளே. Next May he dash 30 ப்ராக்கெட்டில் turn, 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 turned, turned. ஓகேயா? ஸோ he dash 30, அவருக்கு வயது 30 ஆகியிருக்கும். அவருக்கு வயது 30 அடுத்த மே மாதம்லாம். அடுத்த எக்ஸாம் பை 5 PM, 5 மணிக்கு. 5 PM அப்படின்னா 5 மணின்னு அர்த்தம். பை 5 PM அப்படின்னா 5 மணிக்குள்ளே என்ன ஆகும் அப்படின்னா ஐ டேஷ் my project ப்ராக்கெட்டில் சப்மிட், SUBMIT, submit அப்படின்னா சப்மிட் பண்ணுறது, சமர்ப்பித்து விடுதல். Submit, submitted, submitted, third form. By 5 PM I dash my project. அடுத்தது Kannan dash his work before his manager looks. His manager லுக்ஸ்னால் அவனுடைய மேனேஜர் பார்க்குறாரு, பிஃபோர் பார்க்குறதுக்கு முன்னாடி அப்படின்னு அர்த்தம். Before his manager looks, Kannan தன் வேலையை முடித்திருப்பான் அப்படின்னு சொல்கிறது. கண்ணன் டேஷ் his work ப்ராக்கெட்டில் கம்ப்ளீட், கம்ப்ளீட், கம்ப்ளீட்டட், கம்ப்ளீட்டட். மேலாளர் பார்ப்பதற்குள் கண்ணன் தன் வேலையை முடித்திருப்பான். அடுத்தது the kids dash their homework ப்ராக்கெட்டில் ஃபினிஷ்னு இருக்குது, அவங்க முடிச்சிருப்பாங்க. எப்போது? Before their mother come home. Their mother come home வீட்டுக்கு வருவாங்க. பிஃபோங்கிறது வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே. The kids dash their homework, அம்மா வீட்டுக்கு வருவதற்குள் குழந்தைகள் வீட்டு பாடங்களை முடித்து விடுவார்கள். சரி, அடுத்த exercise she dash her dress, தேர்ந்தெடுத்திருப்பாள். Choose ப்ராக்கெட்டில் choose, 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 chose, chosen.
Before you arrive. You arrive நீ வருவ, பிஃபோர் நீ வருவதற்கு முன்னாடியே, நீங்கள் வருவதற்கு முன்பே அவள் ஆடையை தேர்ந்தெடுத்திருப்பாள். She dash her dress, ப்ராக்கெட்டில் சூஸ். அடுத்தது பை சண்டே. பை சண்டே, பைனா அதற்குள் அப்படின்னு அர்த்தம். ஞாயிற்றுக்கிழமைக்குள் என்ன ஆகும்? வேணு டேஷ் his car, ப்ராக்கெட்டில் buy. Buy, bought, bought. Okay, buy, bought, bought. Venu தனது காரை வாங்கியிருப்பார். Future perfect tense form will have plus third form. ஓகேயா? சரி, இப்போது அதோட சென்டென்ஸ், அந்த வேர்போட first form, second form, third ஃபார்ம்லாம் பாருங்கள். லீவ், லெஃப்ட், லெஃப்ட் அப்படின்னா விட்டு விடு அப்படின்னு அர்த்தம். ரிசீவ், ரிசீவ்டு, ரிசீவ்டு பெறுதல். ரிசீவ்னா பெறுதல்னு அர்த்தம். Received, received. Forget, forgot, forgotten. ஃபர்கெட்னா மறந்து விடு, மறந்து விடுதல் அப்படின்னு அர்த்தம். ரீச், ரீச்டு, ரீச்டு அடைதல், சென்றடைதல் அப்படின்னு அர்த்தம். ஒரு இடத்துக்கு போய் சேர்றது ரீச். டேர்ன், டேர்ன்டு, டேர்ன்டு திரும்பு அப்படின்னு அர்த்தம், திரும்புதல். அடுத்தது சப்மிட், சப்மிட்டட், சப்மிட்டட் சமர்ப்பி. கம்ப்ளீட், கம்ப்ளீட்டட், கம்ப்ளீட்டட் நிறைவு பெற்றது, நிறைவு பெறுதல் அப்படின்னு அர்த்தம். கம்ப்ளீட்னா கம்ப்ளீட்டட் அப்படின்னா தான் நிறைவு பெற்றது அப்படின்னு அர்த்தம். ஃபினிஷ், ஃபினிஷ்டு, ஃபினிஷ்டு முடிவு, முடிவு செய்தல் ஃபினிஷ்னா. சூஸ், சோஸ், சூசன் தேர்வு செய். சூஸ்னா தேர்வு செய். பை, பாட், பாட் வாங்கு, வாங்குதல். பைனா வாங்குதல். இப்போ answer, I will have left by then. லீவுங்கிறது இங்கே லெஃப்டாக மாறி இருக்கு. Will have left. You will have received the bell. Receive அப்படின்னு ப்ராக்கெட்டில் இருந்தது ரிசீவ்டுன்னு தேர்ட் ஃபார்மில் வந்திருக்கு. You have plus third form, you will have plus third form, will have received. Okay, will have plus third form, will have ரிசீவ்டுன்னு வந்திருக்கு. You will have received the bill. அடுத்தது he will have forgotten. Forget அப்படிங்கிற அந்த வேர்பு ஃபர்காட்டன் அப்படின்னு தேர்ட் ஃபார்மாக மாறி இருக்கு. ஸோ will have forgotten. அடுத்தது by the time train arrived they will have reached there. They will have reached. Reach அப்படிங்கிற சிம்பிள் ப்ரெசன்ட் tense வேர்ப் வந்து ரீச்டு அப்படின்னு தேர்ட் ஃபார்மாக மாறி இருக்கு. Will have reached. அடுத்தது next May he will have turned 30. Turn அப்படிங்கிற சிம்பிள் ப்ரெசன்ட் தேர்ட் ஃபார்மாக கன்வெர்ட் ஆகிருக்கு. டேர்ன்ட் அப்படிங்கிறது will have turned. அடுத்தது by 5 I will have submitted my project. Submit, submitted. சப்மிட்டுங்கிற அந்த ப்ராக்கெட்டில் இருக்கிற வார்த்தை சப்மிட்டட் அப்படின்னு தேர்ட் ஃபார்மாக கன்வெர்ட் ஆகிருக்கு. Will have submitted. அடுத்தது Kannan will have completed his work. Complete அப்படிங்கிற ப்ராக்கெட்டில் இருக்கிற வேர்பு கம்ப்ளீட்டட் அப்படின்னு விழுந்திருக்கு. Will have completed. The kids will have finished their homework.
ஃபினிஷ் அப்படிங்கிற அந்த வார்த்தை ஃபினிஷ்டு அப்படின்னு கன்வெர்ட் ஆகிருக்கு, will have finished. அடுத்தது she will have chosen her dress. Choose அப்படிங்கிறது சூசன் அப்படின்னு தேர்ட் ஃபார்மாக மாறி இருக்கு, will have chosen. By Sunday Venu will have bought his car. Buy அப்படிங்கிற அந்த வார்த்தை பை பாட் பாட்னு தேர்ட் ஃபார்மாக கன்வெர்ட் ஆகிருக்கு, will have plus third form, will have bought his car. சரி, இனிமேல் future perfect tense முடிஞ்சுது. அடுத்தது ஃப்யூச்சர் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் tense பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம். வழக்கம் போல் வீடியோ முடிஞ்சோடனே உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.